Welcome to Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிக்கன் கிரேவி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. தவா நல்லா காஞ்சதுமே எண்ணெய் ஊற்றிக்கலாம். தவா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நூறு அளவுக்கு நூறு அளவு எம்எல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சிக்கன் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். நான் வந்து ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி செய்கிறதுக்காக. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் நம்ம மசாலா பொருட் போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பட்டை, மூணு ஏலக்காய். நீங்கள் வீட்டில் சிலது வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு கிராம்பு, ஒரு பட்டை, மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். இது போட்ட உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு நான் வந்து சின்னதாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க போதும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க, பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதக்குங்க, அது பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு தக்காளி பெருசாக இருந்ததுனால கட் பண்ணிக்கிட்டேன். சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா குழையட்டும். அது வரைக்கும் அப்படியே வதக்கிட்டே இருங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் நல்லா வதங்கும், அதுக்காக. இதை நல்லா வதக்கிட்டே இருங்க. தக்காளி இன்னும் நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க, வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை வந்து பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வந்து நான் வாங்கி கழுவி வச்சுருக்கேன். அந்த ஆஃப் கேஜி சிக்கனை வந்து இதில் நீங்கள் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு வெங்காயம் தக்காளியை எக்ஸ்ட்ரா சேர்த்து போட்டுக்கோங்க. சிக்கன் போட்டு தண்ணி ஊற்றவே வேணாம். இந்த வெங்காயம் தக்காளி ஆயிலே வந்து சிக்கன் கொஞ்சம் நேரம் பேர்ன் ஆகட்டும். அப்படியே திருப்பி விட்டுட்டே இருங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், அது ஆயிலே ஃப்ரை ஆகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் வெறும் அந்த வெங்காயம் தக்காளி ஆயில் அதுலேயே அந்த சிக்கன் ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும். எதுவும் சேர்க்க வேண்டாம். கலரி விட்டுட்டே இருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகிடுச்சு சிக்கன் அந்த ஆயிலே. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி நம்ம தக்காளியை வேகிறதுக்காக போட்டிருக்கோம். அதனால் பார்த்துக்கிட்டு அப்புறமா லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம். நம்ம இந்த கிரேவியில் வந்து தேங்காய் ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலரி விடுங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு அரை ஸ்பூன் அதிகமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எப்படி லாஸ்ட்டாக நம்ம பெப்பர் வேறு கொஞ்சம் போடுவோம், அதனால நீங்கள் இப்போ மிளகாத்தூள் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும் ஆஃப் கேஜி சிக்கனுக்கு. இப்போ அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஒரு இரநூறு எம்எல் அவ்வளோ தண்ணி ஊற்றுனா போதும் அந்த சிக்கன் வேகிறதுக்காக. இப்போது இந்த தண்ணியில் அந்த சிக்கன் நல்லா வேகட்டும். ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அது மூடுறதுக்கு முன்னாடி இதில் கரம் மசாலா சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போது கரம் மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் இந்த சிக்கன் வந்து நல்லா வேகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒன்று ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சிக்கன் மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா சும்மா பெப்பர் வந்து ஸ்மெல்லுக்காக மட்டுமும் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதுனால பெப்பர் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இதில் பெப்பர் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு வேளை நீங்கள் உங்களுக்கு கோல்டு ஏதாச்சும் அஃபெக்ட் ஆயிருந்தா கூட நீங்கள் இந்த பெப்பர் சிக்கன் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த கோல்டு எல்லாமே சுத்தமாக சரியாயிடும். சிக்கன் ஆல்ரெடி ஹீட்டு, ஸோ கோல்டாக இருந்தால் நம்ம சாப்பிடலாம். இதில் நம்ம பெப்பர் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்னீசிங் ப்ராப்ளம் எல்லாம் எதுவுமே இருக்காது, சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ பெப்பரை வந்து மஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து சிக்கனும் பெப்பரும் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அது நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் இதை தொட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால இந்த அளவில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் சுக்காவாக சாப்பிடணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு டென் மினிட்ஸ் விட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டிடும். அதுக்கப்புறம் வெறும் சிக்கனாகவே இருக்கும். நீங்கள் அப்போ சிக்கனாவேவும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா எதுக்கு வேணாலும் தொட்டுன்னு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவியாக வேணால் கிரேவியாக ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லை சுக்காவாக ஆஃப் பண்ணிக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி போட்டு புதினா போ புதினா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நான் கொத்தமல்லி போட்டுட்டேன். நான் சப்பாத்திக்காக இந்த கிரேவி வச்சுருக்கேன். அதனால் இந்த அளவோடு நான் கிரேவியை ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் சுக்காவாக பண்ணி ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு சுவையான சிக்கன் பெப்பர் கறி ரெடி ஆயிடுச்சு.
ஃபைனலாக சிக்கன் பெப்பர் கறி ரெடி ஆயிடுச்சு. நான் இதை சப்பாத்தி கூட சாப்பிட்றேன். உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட பிடிச்சிருக்கோ நீங்கள் அது கூட சேர்த்து வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மாம்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.